மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. உங்க மொபைல் ஃபோன்ல பிளே ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுல போயிட்டு உழவன் உழவன் செயலி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க. இல்ல உழவன் ஆப் கூட சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு எடுத்தோன்னே இப்படிதான் வரும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல வந்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிறது இந்த உழவன் ஆப் அப்படின்றது விவசாயிகளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை பத்தி டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் கண்டிப்பா இதை பத்தி டீட்டெயில்டு வீடியோ போட ட்ரை பண்றேன். ஸோ இதுல வந்தீங்க அப்படின்னா செகண்டா இருக்கு பாருங்க மானிய திட்டங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மானிய திட்டங்கள்ல நிறைய மானியங்களை கவர்மெண்ட் சைட்ல இருந்து நம்ம கொடுக்குறாங்க. அதை பத்தியுமே நான் இன்னும் வர வீடியோஸ்ல நான் நிறையவே சொல்லித்தரேன். இப்போ இந்த வீடியோல என்ன மானியம் பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து கோடை உழவு ஓட்டினா எட்நூறு ரூபாய் எப்படி வாங்குறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு நமக்கு செலக்ட் பண்ண வேண்டிய துறை என்ன அப்படின்னா வேளாண்மை துறை. ஸோ இது வேளாண்மை துறையில இருந்து தான் கொடுக்குறாங்க. திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மாநில வேளாண் வளர்ச்சி திட்டம், இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வகை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு மானாவாரி நிலங்களின் கோடை உழவு செய்தல் ஊக்குவிக்கிற திட்டம். ஓகேவா? வகுப்பு கோடை உழவு இது கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் இதுல வர ஆரம்பிச்சிடும். கோடை உழவு கீழே சப்ஸ்டிடியூட் பாத்தீங்கன்னா கோடை உழவு செய்வதற்கு ஐம்பது சதவீத மானியம், அதிகபட்சமா எட்நூறு ரூபா ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டு, சிட்டா, அடங்கல் இது மூணையுமே எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய அக்ரி ஆபீஸ்ல சப்மிட் பண்ணி இந்த எட்நூறு ரூபாயை உங்க அக்கௌண்ட்லயே நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். உங்களுக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.